Pothys ஸ்வர்ண மஹாலின் டிஜி கோல்டு ஆப் இன்னைக்கே டவுன்லோட் பண்ணுங்க, சேமிக்க ஆரம்பிங்க. டிஜி கோல்டு, இது டெய்லி கோல்டுங்க.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் மாசிலன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சிவகுமார், அம்மா சசிகலா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள் சார், குடும்ப விவரங்கள்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இவர் பெரியவர், இவர் பேர் மாசிலன்.
சரி.
சின்னவர் வந்து எஸ்எஸ் கோகுல்னு சொல்லி வீட்டில் இருக்க IT work பண்ணிகிட்ருக்காரு.
சரி.
நான் வந்து வாணிய செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவங்க.
சரி.
தம்பி வந்து கம்பெனி நடத்திட்டு இருக்காருங்க, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காருங்க.
சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். சரி, இது என்ன டைப் ஆஃப் பிஸ்னஸ் என்னது?
இது வந்து கோல்டு ப்ரெஷ் மிஷினரிஸு, மரச்செக்கு மிஷினு.
ஓஹோஹோ, ஓகே
அது வந்து ஆல் இண்டியா லெவல் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம்.
ஓகே. மருமகள் எப்படி வேணுமா?
என் பையங்களை நல்லா படிக்க வச்சு நல்லா நிலைக்கு கொண்டு வந்திருக்கேன்.
சரி,
பையனை ரொம்ப நல்லா பார்த்துட்டா போதும்.
very good, very good, right, okay, எக்ஸலம்மா.
and அதுதான் வேணும். குடும்பத்தோடு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்ட்டுறோம், அவ்வளோதான். வேறு எதுவும் தேவையில்லை. ஓரளவுக்கு நல்லா படிச்சிருந்த பொண்ணாக வேணும்.
சரிம்மா, ரைட், ஓகே. சொல்லுங்கள் மாசிலன், என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
சார் வணக்கம். என் பேர் சார், ஆக்சுவலாக நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு எம்என்சியில் ஒர்க் பண்ணேங்க சென்னையில்.
சரி,
ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைஃப் ஸ்டைலும் ஃபுட்டெல்லாம் செட் ஆகல.
ஓகே,
ஸோ நம்ம கோயம்புத்தூர் தான் நம்ம பூர்வீகம், பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கே தான், படித்ததெல்லாம் இங்கே தான்.
சரி சரி,
ஸோ இங்கேயே வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியா.
ஓகே
ஸோ அப்பா வந்துட்டு ஒரு சின்ன லெவலில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தார், ஒரு ஜாப் ஒர்க் மாதிரி பண்ணிட்டு இருந்தார்.
ஓகே, சரி,
ஸோ அதை நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் மேனுஃபேக்சரிங் ஸ்டார்ட் பண்ணோம் ஒரு 10 years before.
ஓகே Okay,
இப்போ ஆல் ஓவர் இந்தியா வந்துட்டு பண்ணிகிட்ருக்கோம் சார்.
சூப்பர்.
All over India machine அனுப்பிட்டுருக்கோம் sir.
Very good. மனைவி எப்படி வேணும்?
ரொம்ப நார்மலான ஃபேமிலி தான். அப்பா ஒரு கம்பெனி சூப்பர்வைசர் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
சரி சரி
ஸோ இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வர காரணம் கண்டிப்பாக என்னோடய ஹார்ட் ஒர்க் தான், எங்கள் அப்பா அம்மாவோட சப்போர்ட் தான்.
சரி சரி
ஸோ இதே மாதிரி என்னோட வரப்போகிற ஒய்ஃபும் சப்போர்ட்டிவாக இருந்தால் மட்டும் போதும் சார்.
சரி, வெரி குட்.
வேறு எதுவும்
நிச்சயமாக பெண்களுக்கு ஒரு வளர்ச்சியை பிடிக்கும், பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. வளர்ச்சி, சரியான வருமானம், இது எல்லாமே பெண்களுக்கு பிடிக்கக்கூடிய குணம்தான். நிச்சயமாக மாசிலனுக்கு ஒரு அருமையான பெண் வந்து மனைவியாக உங்களுக்கு நல்ல மருமகளை உங்க வந்து சேரணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
நன்றி நன்றி சார்.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
எஸ் மாசிலான், வயது 28, BE mechanical engineering முடித்தவர். கோவையில் சொந்த தொழில் செய்பவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். மாசிலான் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1042253. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் தனலக்ஷ்மி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 30. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 967550. MBBS மேலும் DNB பண்ணியிருக்கிறாங்க. பாண்டிச்சேரியில் டாக்டராக இருக்கிறாங்க. மருத்துவ பணியில் உள்ள நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. டாக்டர் தனலட்சுமி நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் சண்முகம் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 40. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 973494. BE மேலும் MCA பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. சண்முகம் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
கல்யாணமாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது 26. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் BBA மேலும் MBA முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 21 வயது முதல் 24 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9345919514.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
இன்று புதுச்சேரி உப்பளம் ஓல்டு போர்ட்டில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் திருமதி kavitha jawagar மற்றும் திரு அருள் பிரகாஷ் பங்கேற்கும் கலகலப்பான சிறப்பு நிகழ்ச்சி. தொடர்ந்து ஜூன் 29ஆம் தேதி மதுரை தல்லாகுளம் ராஜா முத்தையா மன்றத்தில். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
Kalyanamalai.
Tamil Nadu இயற்கை உணவு உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்போடு இணைந்து kalyanamalaiயின் தஞ்சாவூர் சிறப்பு பட்டிமன்றம். இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா, வாடி இருக்கிறதா? சென்ற வார தொடர்ச்சி.
வீரமும் ஈரமும் மிக்க தஞ்சை மக்களுக்கு பசுமை வணக்கம். விவசாயிகளோட வாழ்க்கை பசுமையாக தான் இருக்குது. நானே ஒரு சாட்சி இதுக்கு. நான் படித்தது விஸ்காம், இன்னைக்கு பண்ணிகிட்டு இருக்குது விவசாயம்,
விஸ்காம்
விஷுவல் கம்யூனிகேஷன். அதாவது நீங்களா சொல்கிற மாதிரினா ஒரு இன்னைக்கு இந்த படப்பிடிப்பு நடத்திருக்கக்கூடிய கேமரா சார்ந்த ஒரு இது.
ம்
அப்போ இந்த படிப்புல நான் ஏன் விவசாயத்துக்கு வரணும்? விவசாயம் தான் ஆதி காலம் வரைக்கும், அதாவது இந்த பூமி உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒரு தொழில் இருக்கும், ஒரு வேலை இருக்கும் அப்படின்னா அது விவசாயம் மட்டும்தான்.
அருமை.
விவசாயம் இருந்தால் மட்டும்தான் இந்த உலகம் உயிரோடு இருக்கும்.
ம்
இப்போ அப்படியான ஒரு வேலையை எடுத்து செய்யணும், வாழ்நாள் இறுதி வரை அதில் இருக்கணுன்றது தான் என்னோட ஆசை, கனவு. அதுதான் நான் பயணிச்சிட்டு இருக்கேன்.
ம்
அந்த பயணத்தில் அடைஞ்ச பசுமையை தான், வெற்றியை தான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். நான் மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்து லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பசுமை அடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, நிறைய ஐடி துறைகள் இருக்காங்க, லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க. ஆனால் அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்
ஐடி ஊழியர்கள் மட்டும் இல்லை, அரசு ஊழியர்களும் இன்னைக்கு எல்லா அரசு ஊழியர்களும் பேங்க்ல அக்கௌண்ட்டில் காசு போடுறாங்களோ இல்லையோ, ஒரு விவசாய நிலம் வாங்கி கொஞ்சமாக தன்னோட விவசாயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்காக நீங்கள் ஏன் போய் கேட்டு பாருங்க, அடுத்த தலைமுறைக்குப்பா, ஏன் பேரம்பேத்திக்கு, ஏன் பிள்ளைக்கு, அப்போ அடுத்த தலைமுறை வாடிடக்கூடாது, பசுமையாக இருக்கணும், பசுமையாக இருக்குது அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு எல்லாருமே முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதில் நானும் பயணப்படுறேன்.
ம்
விவசாயத்தில் பசுமைன்றது இயற்கை விவசாயம் மட்டும்தான். அந்த விவசாயத்தை முன்னெடுத்து இன்னைக்கு பொருளாதார பசுமை, ஒரு விவசாய பசுமை நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? இங்கே நிறைய பேர் விவசாயிகள் எல்லாம் தான் வந்திருக்காங்க. தஞ்சைன்றது விவசாயத்தை முழுமையாக சார்ந்திருக்கிற ஒரு பகுதி. இப்போ இந்த பகுதியில் விவசாயம்ன்றது பொருளாதாரம் சார்ந்து பசுமையாக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு விவசாயத்தை எல்லாரும் எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுறீங்க, அதை போய் விற்கணும்னா என்ன பண்ணணும்? நேரடியாக விற்க முடியாது. அதுக்கு ஒரு 3 பேர் தேவைப்படுவாங்க. இவர்கிட்ட கொடுக்கணும், அவர் எடுத்து அங்கே கொடுப்பா. அப்போ நம்மளோட பொருள்ன்றது ஒரு மூன்றாம் நபர் தான் விற்பனை பண்ணுவார். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சினால என்னோட பொருளை நானே விற்பனை செய்ய முடியுது, நேரடியாக மக்கள்கிட்ட விற்க செய்ய முடியுது.
ம்
என் பொருளுக்கு என்னால் விலை வைக்க முடியுது. நான் உற்பத்தியும் பண்ணுறேன், விலையும் வைக்கிறேன், விலையும் வைக்கிறேன்.
விலையும் வைக்கிறேன், விளையவும் வைக்கிறேன். என்ன வார்த்தை ஜாலம் பாரு.
அந்த சுதந்திரம் இப்போ எனக்கு இருக்குது. என் தாத்தாவோ அப்பாவோ பண்ணும்போது விலையை மட்டும் தான் வைக்க முடியும், அதுக்கு விலை வைக்க முடியாது. ஆனால் அந்த விலை வச்சு சரியான விலையில விற்க முடியுது. அதாவது ஒரு நுகர்வோர் பொருளை வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு என்னதுன்னா நியாயமான விலையில கிடைக்கணும்.
ம்
அப்போ நியாயமான விலை எப்போ கொடுக்க முடியும்னா ஒரு விவசாயி நேரடியாக சந்தைப்படுத்தினா மட்டும்தான் கிடைக்க கொடுக்க முடியும். அப்படி பண்ணிட்டு இருக்கிறதுனால பசுமையாக தான் விவசாயம் இருக்கு.
ம்
விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தன்னுடைய உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை இன்றைக்கி நிறைய பெரு நிறுவனங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து பிராண்டிங் சொல்கிறோம் இல்லையா, இன்றைக்கி ஒரு 4-5 பிராண்டை தவிர்த்து இன்றைக்கி விவசாயிகள்ட்ட லட்சக்கணக்கான விவசாயி பிராண்ட் உருவாகியிருக்கு.
ம்
இன்றைக்கி ஒரு பொருளை விவசாயி நினைச்சாருன்னா அதை உலக அரங்குக்கு கொண்டு போக முடியும். அதுக்கான தொழில்நுட்ப வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது.
ம்
அப்போ விவசாயிகள் பசுமையாக இருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த தொழில்நுட்பம் பெரிய சாட்சி. இன்றைக்கி எங்கே பார்த்தீங்கன்னாலும் விவசாயியோட பொருள் தான் முதன்மையாக நின்றுட்டு இருக்கு. பெருநிறுவனங்களோட பொருட்களோட போட்டி போகிற தன்மை விவசாயிகளோட பொருளுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்றது இந்த நேரத்தில் அழுத்தமாக சொல்லிக்கிறேன். இப்போ 5 ரூபாய்க்கு நான் உற்பத்தி பண்ணுறேன், 6 ரூபாய்க்கு 7 ரூபாய்க்கு உங்ககிட்ட விற்க முடியும்.
ம்
ஆனால் இதை நான் விவசாயி பண்ணாமல் வேறு ஒரு வியாபாரி எடுக்கிறாருன்னா உங்கள் கைக்கு 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு தான் அந்த பொருள் கிடைக்கும். அப்போ விவசாயின்றவர் என்றைக்குமே அறம் சார்ந்த வணிகத்தை செய்யக்கூடியவர்.
அருமை.
விவசாயிக்கு எப்பயுமே நெஞ்சில் கொஞ்சம் ஈரம் இருக்கும். ஏன்னா அவர் ஈரத்திலே இருக்கிறதுனால, அவர் எப்பயுமே தண்ணியுடைய விதையோடையும் தண்ணியோட இருக்கிறதுனால எப்பயுமே அறம் தவற மாட்டார்.
ம் ஆ ம்
அந்த அறம் தவறி தன்னுடைய வணிகத்தை செய்யாத ஒரே நபர் விவசாயி மட்டுமே.
அருமை.
அப்படி அறம் தவறாத விவசாயி இன்னைக்கு பொருளாதார பசுமை அடைஞ்சிருக்காரு அப்படின்றதுதான் உண்மை. இப்போ விவசாயின்றவர் ஆரோக்கிய பசுமை அடைகிறார்.
ம் ம்
ஒரு நல்ல பொருளை உற்பத்தி பண்ணும்போது தன்னுடைய உணவு தரமாக இருக்கிற பட்சத்தில் அந்த உணவை சாப்பிடும்போது தானும் தன்னை சார்ந்த மக்களும் பசுமையாக்கிறதுக்கு அவர் உதவியாக இருக்கார்.
ம்
அப்போ அந்த நஞ்சு இல்லாமல் உற்பத்தி பண்ணுறது ஒரு பொருளை நம்ம தாத்தா பாட்டனால என்ன பண்ணாங்க, ஏன்னா நம்மகிட்ட கூட கால்நடை வளம் பெரிய வளம்ன்றது எதுனா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய உயிரினங்கள். இப்போ விவசாயம் எப்பயுமே தனித்துவமாக நம்ம பண்ணதே கிடையாது, பல்லுயிரோடு சேர்ந்து தான் விவசாயம் பண்ணியிருக்கிறோம். அப்போ நம்ம எல்லாருமே தனி மனிதமாக வளராமல் இந்த சூழலை சேர்த்தே பசுமையாக்கி இருக்கிறோம்.
ம்
விவசாயம் மட்டும் இங்கே பசுமையாக ஆகலை, தன்னை சுற்றி இருக்க மரமோ பறவையோ சின்ன சின்ன பூச்சிகளோ எல்லாத்தையும் பசுமையாக மாற்றுற ஒரு வேலையை ஒரு விவசாயினால் மட்டும்தான் செய்ய முடியும். எல்லாத்துக்கும் உணவு படைக்க முடியும்.
ம்
வேற எந்த தொழிலையும் எல்லா உயிருக்குமான உணவு படைப்பு கிடையாது. ஆனால் விவசாயத்தில் அனைத்து உயிர்களுக்குமான நேசம் இருக்கிறது. இப்போ விவசாயம் பசுமையாகத்தான் இருக்கிறது. ஏன்னா இங்கே எல்லா உயிரும் உயிரோட தான் இருக்குது.
ம்
பறவைகள் இருக்குது, மரங்கள் இருக்குது, எல்லாம் பசுமையாக இருக்குன்னா விவசாயி பசுமையாக இருக்கிறார். பசுமையாக எண்ண முடியாத அளவில் இருக்கு.
மண்புழு இருக்கா?
அதுக்கு நம்ம ஒன்றுமே கொடுக்கல. என் நண்பனாக இருக்கக்கூடிய கால்நடை வீரமிக்க இன்னைக்கு ஜல்லிக்கட்டில் நம்ம போராடி வென்ற கால்நடைகளோட தாய், நம்ம தாய் பசுக்கள் கொடுக்கக்கூடிய சாணம், அதுதான் மண்புழுக்கான உணவு, உயிர் எல்லாமே.
ம்
அதை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம், விவசாயிகள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மண்புழுவை மட்டும் இல்லை, கண்ணுக்கு தெரியாத லட்சக்கணக்கான உயிரினங்களையும் வளர்த்து கொண்டிருக்கிறோம் விவசாயத்தின் பசுமை விவசாயத்தின் மூலமாக அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன்.
ம்
சரி, அவன் உணவு பசுமையாக்கிட்டான். பொருளாதார பசுமை ஒரு விவசாயிக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அவன் வந்து வளமாக இருக்கிறதுக்கு, யாரையும் சார்ந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு முக்கியம் நம்ம சொல்கிறோம். ஆரோக்கிய பசுமை அவன் காலத்துக்கு உழைக்கிறதுக்கு. இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் நமக்கு மட்டும் இல்லை, தன்னோட அடுத்த தலைமுறைக்கும் அதோட வம்சாவழியாக வரப்போகுது. நம்ம உடலோட வீரம், அதுக்கு நஞ்சில்லா விவசாயம் முக்கியம் நம்ம சொல்கிறோம்.
இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாகத்தான் இருக்கிறது. நம்பிக்கையோடு தொடர்கிறார் உழுதுவோன் சுந்தர் வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் சிந்துஜா தேவி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா கோவிந்தராஜ், அண்ணன் வெங்கட்ராகவன் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல். ஓஹோ, சரி சரி.
எனக்கு 2 ஆண் பிள்ளைகள், ஒரு பெண் பிள்ளை. பெரிய பையனுக்கு திருமணம் ஆகிவிட்டது.
சரி.
இரண்டாவது பையன் வெங்கட்ராகவன்.
சரி.
என்னுடைய பொண்ணு வந்து சிந்துஜா தேவி.
சரி.
பிஏ முடிச்சுட்டு 10 வருடங்களாக டிசிஎஸ் கம்பெனியில் அசோசியேட் மேனேஜராக பதவி உயர்வு பெற்றார்.
சரி. சரி. இது ஓகே.
மேற்படிப்பு படிக்கிறதுக்காக கனடா சென்றுள்ளார்.
சரி.
அவருக்கு அவருடைய தகுதி திறமைக்கும் ஏற்றாற்போல் தகுந்த வரன் யூஎஸ்ஏலையோ இல்லை கனடாவிலோ இருக்கின்ற மாதிரி தேவை.
சரி. சரி.
அவர் வந்து எல்லா வகையிலும் அனுசரித்து போகக்கூடியவர், எல்லாத்தையுமே பொறுப்புடன் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்.
Very good. சரி.
அவருக்கு தகுந்த வரன் அமைய வேண்டும்.
ஓகே.
மேலும் அவர் வந்து தாயில்லாத பெண், அவருக்கு கூடிய விரைவில் திருமணமாக வேண்டும். நாங்கள் வந்து 24 தெலுங்கு செட்டியார் இனத்தை சேர்ந்தவர்கள்.
சரி.
எங்களுக்கு தெலுங்கு செட்டியார் உட்பிரிவில் எதுவாக இருந்தாலும் சம்மதம்.
சரி, சொல்லுங்கள் வெங்கட்ராகவன், மாப்பிள்ளை எப்படி வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
என் தங்கச்சி நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா பார்த்துக்கணும், கேர் எடுத்து பார்த்துக்கணும்.
ஓகே. சரி.
யூஎஸ்லேயோ இல்லை கனடாலேயோ போய் செட்டில் ஆகிற மாதிரி ஒரு மாப்பிள்ளை.
சரி, ரைட், ஓகே. நிச்சயமாக சிந்துஜா தேவிக்கு இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல பையன் வந்து உடனடியாக உங்களுக்கு மாப்பிள்ளையாக, அவங்களுக்கு சிறந்த கணவனாக, உங்களுக்கு ஒரு சிறந்த தோழனாக அது மாதிரி வரணும்னு kalyanamalai sun tv நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஜி சிந்துஜா தேவி, வயது 35, BA முடித்தவர். கனடாவில் MBA படித்துக் கொண்டிருப்பவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். சிந்துஜா தேவி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவெண் 969155. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
12 ஆண்டுகளாய் தஞ்சை மக்களின் இருதய துடிப்பாய் மீனாட்சி மருத்துவமனை, தஞ்சாவூர்.
கல்யாண மாலை நிகழ்ச்சியில் ரேவந்த் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 25. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1038047. BE mechanical படிச்சுட்டு சென்னையில் டெக்னிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. ரேவந்த் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் டாக்டர் காயத்ரி பிரியதர்ஷினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1073061. MBBS பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் MD final year பண்ணிகிட்ருக்கிறாங்க. டாக்டர் அல்லது இன்ஜினியர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. டாக்டர் காயத்ரியின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸின் பரிபூர்ணா. இது காஞ்சி பட்டின் பரிபூர்ணம்.
Kalyanamalaiயின் exclusive matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 28, சைவம் பிரிவை சேர்ந்த இவர் BDS மேலும் MSc முடித்து டென்டல் சர்ஜனாக பிராக்டிஸ் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 30 வயது முதல் 34 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். குறிப்பாக UKவில் மருத்துவ பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9361707484. கல்யாணமாலையின் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி ஜூன் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீபெரும்புதூரில் ஸ்ரீ பெருந்தேவி வரதராஜ சுவாமி மங்கள மண்டபத்தில் வந்து பதிவு செய்யுங்கள். பொருத்தமான வரன்களின் விவரங்களை போட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
இன்று புதுச்சேரி உப்பளம் ஓல்டு போர்ட்டில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் திருமதி kavitha jawagar மற்றும் திரு அருள் பிரகாஷ் பங்கேற்கும் கலகலப்பான சிறப்பு நிகழ்ச்சி. தொடர்ந்து ஜூன் 29ஆம் தேதி மதுரை தல்லாகுளம் ராஜா முத்தையா மன்றத்தில். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்போடு இணைந்து கல்யாண மாலையின் விவசாயிகள் நலனுக்கான தஞ்சாவூர் சிறப்பு பட்டிமன்றம் தொடர்கிறது.
இன்றைக்கி பல ஆயிரம் மக்களுக்கு வந்து நஞ்சில்லா உணவு கொடுத்துருக்குறோம். சரி, அது மட்டும் போதுமா? பல்லுயிரிக்கான பாதுகாப்பு அதையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்முடைய விவசாயத்து மூலியமாக கொடுத்துருக்கோம். இது எல்லாத்தையும் தாண்டி ஒன்றே ஒன்று தான், ஒரு விவசாயிக்கு ஒரு பசுமைன்றது அவனோட வாழ்க்கையில் மட்டும்தான், குடும்ப வாழ்க்கைன்றது. அப்போது இன்றைக்கி நான் விவசாயம் பண்ணதால மட்டுமே என்ன ஒரு பொண்ணு வந்து திருமணம் செஞ்சுருக்காங்க. அப்போ ஒரு மனுஷனுக்கு
விவசாயம்ன்றது அதுக்காகவே ஒரு பொண்ணு விரும்பி கல்யாணம் பண்ணுதுன்னா எவ்வளவு அந்த பொண்ணை பாராட்டணும் இல்லை?
அவங்க என்கிட்ட கேட்டது ஒன்றே ஒன்று தான், கடைசி வரைக்கும் விவசாயம் பண்ணுவியா, இதை விட்டு ஓடிட மாட்டேன்ல. அவங்க இன்னைக்கு பசுமையாக இருக்குன்னு நினச்சி நாளைக்கு இங்கேருந்து வெளியே போயிட மாட்டேன். காலம் முழுக்கும் விவசாயம் பண்ணுவேன்னா எனக்கு கல்யாணம் பண்ணுன்னு சொன்னாங்க. காலம் முழுக்க நான் விவசாயம் மட்டும் தான் பண்ணுவேன். என்னோட அடுத்த தலைமுறைக்கு உணவை உற்பத்தி பண்ணி சாப்பிட சொல்லி கொடுப்பேன், உழுது உண்பேன்.
ம் ம்
அப்போ என்னோட உணவை நான் நஞ்சில்லாமல் உற்பத்தி செய்வேன், என்னோட சூழலை பாதுகாப்பேன், என் அடுத்த தலைமுறைக்கும் அதை சொல்லிக் கொடுப்பேன்.
ம்.
இப்போ விவசாயம் மட்டுன்றது தனிநபர் பசுமை கிடையாது, சூழல் பசுமைன்னு சொல்லி விவசாயிகள் பசுமை மட்டும்தான் காலத்துக்குமான தீர்வாகவும் அறம் சார்ந்த தீர்வாகவும் சொல்லி இந்த மேடைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதல் மேடை, முதல் பேச்சாளர். ஒரு பட்டிமன்றத்தில் முதல் பேச்சாளர் ரொம்ப கஷ்டம். புது மாப்பிள்ளை வேற. ஏன்னா பேச வேண்டியதில் அங்கே பேசியிருப்பார். மேடை ஏறி அதையும் அந்த அம்மாவை முன்னாடி வச்சுக்கிட்டு பேசுறது எவ்வளோ சிரமம் இல்லை. அவங்க போட்ட ஒரே ஒரு கண்டிஷன், கடைசி வரைக்கும் விவசாயம் பண்ணுவையா? என்ன கண்டிஷன்யா? கார் வாங்குவையா, வீடு வாங்குவையான்னு இல்லாமல் ரொம்ப நல்லா பேசியிருக்கிறார். நான் விளைய வைக்கிறேன், அதற்கு விலையும் வைக்கிறேன். அந்த வரி ஒரு வரி போதும் இவர் பேச்சினுடைய உன்னதம். அந்த காலத்தில் ஒரு பாட்டு இருக்கு, ஊராம் ஊராம் தோட்டத்தில் ஒருத்தம் போட்டான் வெள்ளரிக்காய், காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டான் வெள்ளைக்காரா. இது சுதந்திர போராட்ட காலத்தில் இருந்த பாடல். நான் விளைய வைக்கிறேன் விவசாயத்தில் வெள்ளரிக்காய், ஆனால் இவ்வளவுக்கு விற்கணும் அப்படின்னு சட்டம் போடுவது வெள்ளைக்காரன், அவனை விரட்ட வேண்டும் என்று விவசாயி பாடிய பாட்டு இது. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் உப்புக்கு வரி விதித்தது. அப்படின்னா எவ்வளவு கொடுமைகள் இருந்திருக்கும். கிஸ்தி, திரை, வரி, வட்டி, எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும். இந்த கம்பீர குரல்ல கட்டபொம்மனாக சிவாஜி கணேசன் நிற்கிற காட்சி இந்த வார்த்தைகளிலே வந்து நிற்கிறது. இந்த நினைவுபடுத்தும் போது அப்போ விவசாயியின் குரலாகத்தானே அது ஒலித்திருக்கிறது. எதுக்குடா உனக்கு கட்டணும்னு. ஆனால் இன்றைக்கு நானே விலை வைக்கிறேன், நேரடியாக விற்கிறேன். இதனால் எனக்கு வருகிற லாபத்தை விட வாங்குகிறவருக்கு லாபம் கிடைக்கிறதுன்னு சொல்றார் பாருங்க. அற விலை வணிகன். எல்லாத்த விட நிறைவாக அவர் சொன்னது, விவசாயி நெஞ்சில் ஈரம் இருக்குங்கய்யா. சின்ன குழந்தை சொல்ற மாதிரி இருந்தது. அவன் எந்நேரமும் ஈரத்திலேயே நிற்கிறாயா. காலில் சேத்து புண்ணு வந்தாலும் மக்களுக்கு சோத்து பற்றாக்குறை வரக்கூடாதுன்னு நிற்கிறான் பாருங்க. அவன்தாயா விவசாயி. அட்டை கடிக்கும், என்னென்னவோ இருக்குது, நண்டு கடிக்கும், சமயத்தில் பாம்பு வரும், தைரியமாக அடிக்கிறான் இல்லையா? அப்பேற்பட்ட விவசாயிகளின் ஒரு குரலாக வந்த உழுதுன் சுந்தருக்கு அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களும் பாராட்டு. ஆனால் தம்பிக்கு பதில் சொல்ல வருகிறார் தேனியிலிருந்து திரு செல்வகுமார் அவர்கள். வாடி இருக்கிறது.
இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை வாடி இருக்கிறது. பேச வருகிறார் இயற்கை நல்வாழ்வு அறக்கட்டளையிலிருந்து திரு செல்வகுமார். அடுத்த வாரம்.
விவசாயிக்கு சமூகத்தில் அங்கீகாரம் இருக்கிறதா நீங்க சொல்லுங்க. இருந்துச்சுன்னா நான் சொல்லிக்கிறேன் பசுமையா இருக்குன்னு. உங்களில் எத்தனை பேர் தம்பிக்கு வேணா பொண்ணு கொடுத்துருக்கலாம், உங்களை எத்தனை பேர் விவசாயிக்கு பொண்ணு கொடுக்க ரெடியா இருக்கீங்க சொல்லுங்க.
என்னையா எல்லாரும் கையாட்டுறீங்க?
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.